ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி என்னுடைய இருதயம் நின்று போயிற்று. என்னுடைய அறையில் வேதத்தை வாசித்துக் கொண்டு இருந்தேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். என்னையும் அறியாமல் நான் மூர்ச்சை அடைந்து கட்டிலில் இருந்து கீழே விழுந்திருக்கிறேன். யாருக்கும் அது தெரியாது. அறைக்கு வெளியே இருக்கிற யாவரும் வழக்கம் போல நான் ஜெபத்தில் இருக்கிறேன் என்று எண்ணி, தொந்தரவு செய்யக்கூடாது என்று எண்ணி என் அறைக்குள் வரவே இல்லை. சுமார் ஒன்றரை மணி நேரம் கழித்து என் மனைவி எட்டி பார்த்தாள். அவல நிலையை கண்டு அருகில் இருந்த ஒரு மிகப்பெரிய மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றாள். வைத்தியர்கள் சொன்னார்கள், அம்மா, பிரதர் இறந்து போயிட்டாரு, இறந்து போனவரை தூக்கி கொண்டு வந்திருக்கிறீர்களே என்று கலங்கினார்கள். தற்செயலாக என்னுடைய உடலை எட்டி பார்த்த ஒரு நர்ஸ் ஒரே ஓட்டமாக தொலைபேசிக்கு ஓடினாள். தன்னுடைய பாஸ்டரை கூப்பிட்டாள். பாஸ்டர், பிரதர் தினகரனை பிணமாக கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அந்த பாஸ்டர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் மரிக்க நான் விடவே மாட்டேன். அவருடைய உயிரை தேவன் எடுக்க நான் விடவே மாட்டேன். இன்னும் பல வருஷங்கள் அவர் நமக்கு வேண்டும். இப்பொழுதே முழங்கால் போடுகிறேன் என்றார். முழங்கால் போட்டார். தேவனை நோக்கி கதறினார். அதற்குத்தான் நமக்கு போதகர்கள் அவசியம். பல சமயங்களிலும் நாம் பேசுகிறோம், எனக்கு பக்தி உண்டு, விசுவாசம் உண்டு, எனக்கு ஊழியம் உண்டு, நல்ல வேலை உண்டு, எதுக்கு பிரதர் கோவிலுக்கு போவது என்று. இல்லை இல்லை, உனக்காக பரிதபிக்க. எபிரேயர் பதிமூன்று பதினேழு சொல்லுகிறது போல, உன்னுடைய ஆத்துமாவிற்காக உறுதி கொடுக்க, உனக்காக தேவனிடம் மன்றாட, உன்னுடைய ஆத்துமாவிற்காக தேவனுடைய சமூகத்திலே புலம்பி அழ உனக்கு ஒரு போதகர் கட்டாயம் வேண்டும். நான் இந்த போதகரை அறிந்தவன் அல்ல, ஆனால் போதகரின் உள்ளம் பாருங்கள், நம்ம சபக்காரர் அவரே என்று கொஞ்சமும் அவர் கேட்கவில்லை. ஐயோ, ஒரு தேவனுடைய ஊழியர் சாகப் போகிறாரே என்ற எண்ணம் தான். கதறி அழுதார். என் உயிர் திரும்ப வந்தது. மருத்துவமனையில் என்னை சோதித்து பார்த்தார்கள். என்னுடைய இரத்த குழாய்கள் எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அடைந்து அடைத்திருக்கிறது என்று கண்டுபிடித்தார்.
ஆபரேஷன் செய்வது ஆபத்தானது என்றார்கள் ஒரு சாரார். ஆனால் தலைமை டாக்டர் சொன்னார், இதனால் என் பெயர் கெட்டுப்போனாலும் பரவாயில்லை, நான் செய்யவே போகிறேன் என்றார். செய்தார்கள். மாலை மூன்று மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் செய்தார்கள். பதினோரு மணிக்கு வெளியே வந்த டாக்டர் என் மகனை பார்த்து சொன்னார், பால், எங்களால் இயன்றதை செய்துவிட்டோம். ஆனால் உன் தகப்பனாரின் இருதயம் மறுபடியும் சுவாசிக்க மறுக்கிறதப்பா, என்ன செய்வோம் என்று சொல்லி போய்விட்டார். என் மகன் கதறி அழுதான். அந்த நேரம் உள்ளே நுழைந்த பிஷப் எஸ்ரா சர்க்குணம் அவர்களும் தரையில் உட்கார்ந்து புலம்பி அழுதார், எப்படியாவது இந்த உயிர் திரும்ப வேண்டும் என்று. அன்று இரவு டாக்டர்கள் தூங்கவே இல்லை. இரவு நான்கு மணி வரைக்கும் மிகவும் அனுபவம் பெற்ற ஒரு டாக்டரை அருகில் வைத்துவிட்டு மற்றவர்கள் சற்று இளைப்பாற போனார். நான்கு மணிக்கு அவர் தனிமையாக இருக்கும் பொழுது திடீரென்று வேறொரு அறையிலிருந்து டாக்டர் ஓடி வந்து, ஒரு முக்கியமான நபர் ஆபத்தான நிலைமையில் இருக்கிறார், உடனே வாருங்கள் என்று கூட்டிக் கொண்டு போய்விட்டார். அவர் என்னை தனிமையில் விட்டு விட்டு போய்விட்டார். ஒரு இளம் டாக்டர் மட்டும் அங்கிருந்தார். ஐந்து மணிக்கு பெரிய டாக்டர் அங்கு வந்தார். அவர் இவரை பார்த்து மிகவும் திடுக்கிட்டார். என்னப்பா நீ, பிரதர் தினகரன் பக்கத்துல உன்னை வைத்து விட்டு வந்தேனே, இப்படி நீ சொல்லாம கொள்ளாம இங்க வந்து இருக்கிறியே, என்ன ஆச்சோ தெரியலையே என்று புலம்பினார். இருவரும் ஒரே ஓட்டமாக நான் வைக்கப்பட்டிருந்த அறுவை சிகிச்சை அதே தியேட்டருக்கு வந்தார்கள். இருவரும் கண்ட காட்சி அவர் உள்ளத்தை பரவசப்படுத்தியது. என்னுடைய இருதயம் எல்லா விதத்திலும் செம்மையாக வேலை செய்து கொண்டிருந்தது. அவ்வளவுதான். எல்லா குழைகள் குழாய்களையும் பிடுங்கி போட்டார்கள். என்னை அறையில் கொண்டு வந்து வைத்துவிட்டு என் மகனுக்கு சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள், நான்கு மணி வரைக்கும் எங்களால் இயன்றதை நாங்கள் செய்தோம். ஆனால் நாங்கள் இல்லாத நேரம் பார்த்து தேவாதி தேவன் இறங்கி வந்தார். அவர் தம்முடைய கிருபையினால் இரக்கத்தினால் எல்லாவற்றையும் செய்து ஒரு புதிய இருதயத்தை வைத்துவிட்டு போய்விட்டார் என்று அவர்கள் சொன்னார்கள். இதுதான் கிருபை, இதுதான் கிருபை. மனம் கலங்கி சோர்ந்து போகாதீர்கள். பாடுகள் வரலாம், ஆனால் என்று நம்முடைய கண்களை இந்த உலகில் மூட வேண்டும் என்று தேவாதி தேவன் குறித்து வைத்திருக்கிறார். அந்த நிமிஷம் வரும் வரைக்கும் ஒரு பிசாசு நம்முடைய கண்களை மூடிவிட முடியாது. ஒரு நோய் நம்முடைய கண்களை மூடிவிட முடியாது. எந்த பொல்லாத மனிதனும் நம்முடைய உயிரை வாங்கிவிடவே முடியாது. தாவீது சொன்னான், என் காலங்கள் உம்முடைய கரங்களில் இருக்கின்றன. என் அன்பிற்குரியவர்களே, பயப்படாதீர்கள், கவலைப்படாதிருங்கள். உங்கள் தலையில் ஒரு ராஜ முடி உண்டு. கிருபை, தேவனுடைய கிருபை, அதிலிருந்து புறப்பட்டு வரும் கிருபை ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் பலுகி பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அது கூடிக்கொண்டே போகுமே தவிர குறையவே குறையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது குறையவே குறையாது. அதற்காக நாம் என்றும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம்.